எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. இடம் வந்துட்டு மேற்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கீழ நாஞ்சில் நாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. டவுன் லிமிட்டில் இப்போ நம்ம பார்க்குற இடம் நகர் பிரிவில் வருது. மன மேற்க பார்த்து அமைந்துள்ளது. மொத்தம் 2223 சதுரடி கிட்ட இடம் இருக்குது. மன மேற்க பார்த்து அமைந்துள்ளது. டவுன் லிமிட்டில் வருது. ஆசா ஸ்கூலு, கீழநாஞ்சிநாடு பஸ் ஸ்டாப்லாம் ஒரு 200லேருந்து 300 மீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. அகலம் வந்துட்டு முன்னாடி 35ம் பின்னாடி 43ம் இருக்குது. வாஸ்துப்படி நல்ல ஒரு பிளாட்டாகவே அமைந்துள்ளது. லெஃப்ட் சைடில் நீளம் வந்துட்டு 55ம் ரைட் சைடில் 59 அடியும் இருக்குது. மொத்தம் 2223 சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு 1300 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். நிறையா பேர் டவுன் லிமிட்டில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இதுதான் ரோடு. ரோடு அகலம் ஒரு 30 அடிக்கிட்டே இருக்குது. இந்த நகரில் இந்த பிளாட்டு தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இதுதான் மெயின் ரோடு. அந்த ரோட்லேருந்து கட் ரோட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.